சிங்கப்பூர்லேருந்து நம்ம வந்துட்டு மலேசியாவுக்குள்ளே வந்துட்டோம், johor பாரு வந்துட்டோம். அப்புறம் இங்கே வந்து பெட்ரோல் வந்துட்டு நான் இந்த ஒரு பெட்ரோல் பல்கில் நான் செல்லில் பெட்ரோல் போட்டேங்க. ஆக்சுவலாக பெட்ரோல் பல்கில் வந்துட்டு நான் 10 லிட்டர் கரெக்டாக பெட்ரோல் போட்டேன். ஜப்பர் பாய் கடைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செம்ம கூட்டம் இருக்குதுங்க. இதை பாருங்க, இதாங்க ரேட்டு பார்த்துங்க. ஒரு கரெக்டாக ஒரு 1 hour நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு இடம் கிடச்சிருச்சுங்க. நம்ம வந்து மேலே வந்து உட்காந்துருக்கோம்.
அது எப்படி? சூப்பர் மட்டன் பிரியாணி சூப்பர்.
ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, இன்றைக்கி இந்த விளாகில் வந்துட்டு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா malaysia போகிறோங்க. மலேசியாவில் இருக்கிற johor Bahru by road, by பைக்கில், மோட்டார் சைக்கிளில் போயிட்டுருக்குறோம். நம்ம எதுக்கு இன்றைக்கி அங்கே போகிறோம் அப்படின்னா அங்கே உள்ள jabbarbhaibiriyani ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்லான்னு போயிட்டுருக்கோங்க. ஆக்சுவலாக நான் வந்து இதுக்கு முன்னால் வந்துட்டு இந்த மாதிரி மோட்டார் சைக்கிளில் வந்துட்டு malaysia என்ட்ரானதில்லை, பஸ்ஸில் போயிருக்கிறேன். பட் நான் மோட்டார் சைக்கிள் இது வரைக்கும் நான் போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஸோ எனக்கே ஃபஸ்ட்டு இதான் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஸோ என்னென்ன டீட்டெயில் கேட்பாங்க அப்படிங்கிறத பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக தெரில. பட் ஆனால் இப்போதைக்கு இந்தியன்ஸுக்கு வந்து மலேசியாவில் வீசா ஃப்ரீ என்ட்ரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் தெரியும். அதனால் நான் பாஸ்போர்ட் எடுத்துருக்கிறேன். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். அது நான் malaysia என்ட்ரு ஆனதுக்கப்புறம் என்னென்ன டீட்டெயில் கேட்குறாங்கன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க. ஆக்சுவலாக இங்கே இருந்துட்டு நம்ம சிங்கப்பூரில் இருந்துட்டு நம்ம malaysia பை ரோடு என்ட்ரு ஆகிறதுக்கு 2 வழி இருக்குங்க. ஒன்று வந்து துவாஸ் செக் பாயிண்ட் வழியாக போகலாம். இன்னொன்று வந்துட்டு நம்ம உட்லண்ட்ஸ் செக் பாயிண்ட் வழியாக போகலாம். இப்போ நம்ம போக போகிறது வந்து உட்லண்ட்ஸ் செக் பாயிண்ட் வழியாக தான் போக போகிறோம். ஏன்னா நம்ம மேப்பில் பார்க்கும்போது உட்லண்ட்ஸ் செக் பாயிண்ட் வழியாக போனால் தான் அது வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஜப்பர் பாய் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு பக்கத்தில் காட்டுது. ஸோ நம்ம அந்த வழியாக தான் போக போகிறோம். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு எங்கேருந்து போக போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு PIE அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிரஸ் வே இருக்குது. ஸோ அந்த எக்ஸ்பிரஸ் வே எடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு BKE அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரஸ் வேல ஜாயின் ஆகும். ஸோ அந்த வழியாக போயிட்டு உட்லண்ட்ஸ் செக் பாயிண்ட் ரீச் ஆக போகிறோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க போகலாம்.
லார்னி ஹைவேல போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம இப்படியே இங்கேருந்து கரெக்டாக நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா PIE highway வந்துருங்க. வாங்க நம்ம போகலாம். ஓகேங்க, நம்ம வந்துட்டு இந்த PIE வந்துட்டு ஹைவே பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம PIE வந்து ரீச் ஆக போகிறோம். ஸோ PIE reach ஆனதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா ஒரு 24ன்னு ஒரு எக்ஸிட் வரும். ஸோ அந்த எக்ஸிட்லேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம BKE reach ஆகிடலாங்க. ஓகேங்க, நம்ம அந்த 24 எக்ஸிட் வந்துருச்சு. ஸோ நம்ம இதுலேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து நம்ம PK reach ஆகிட்டு நம்ம அப்படியே ஒரு 15 to 20 minutes travel பண்ணோன்னு வைங்களேன், நம்ம வந்துட்டு நம்ம உட்லண்ட்ஸ் செக் பாயிண்ட்டை ரீச் பண்ணிடலாங்க. வாங்க போகலாம்.
ஓகேங்க, நம்ம உட்லண்ட் செக் பாயிண்ட் பக்கத்தில் வந்துட்டோம். இந்த லெஃப்ட்டில் போகுது பார்த்தீங்களா?
நம்ம வந்துட்டு சிங்கப்பூர்லேருந்து நம்ம வந்துட்டு மலேசியாவுக்குள்ளே வந்துட்டோம், johor பாரு வந்துட்டோம். ஆக்சுவலாக வந்துட்டு செக் பாயிண்டில் ஒன்றுமே கேட்கலங்க. ஜஸ்ட் நம்மளோட பாஸ்போர்ட் மட்டும் கொண்டு போனாலே போதும். பாஸ்போர்ட்டை வெரிஃபை பண்ணிவிட்டு சிங்கப்பூர்லேருந்து ஃபஸ்ட்டு எக்ஸிட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மலேசியாவிலேருந்தும் நம்மளை செக் பண்ணிட்டு உள்ளே விட்ருவாங்க. அவ்வளோதாங்க. ஓகே, நம்ம அடுத்து நம்ம வந்து ஜப்பர் பாய் பிரியாணி நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். ஓகேங்க, நம்மளோட இந்த ஜேர்னியில் நம்ம கூட வர்றது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வராங்க. இந்த பாருங்கள், இவங்க 2 பேருமே நம்ம கூட வராங்க. ஓகே, நம்ம போயிட்டுருக்குறோம். நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா நேராக ஜப்பர் பாய் பிரியாணியை நோக்கி போயிட்டுருக்குறோம். வாங்க, அங்கே போய் நம்ம மீட் பண்ணலாம். அப்புறம் இங்கே வந்து பெட்ரோல் வந்துட்டு நான் இந்த ஒரு பெட்ரோல் பல்கில் நான் செல்லில் பெட்ரோல் போட்டேங்க. ஆக்சுவலாக பெட்ரோல் பல்கில் வந்துட்டு நம்ம 10 லிட்டர் கரெக்டாக பெட்ரோல் போட்டேன். 20.6 ரிங்கேட் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இதே இது சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா அந்த 10 லிட்டர் போட்டிங்கன்னா 26 $27 சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 லிட்டர் இங்கே போட்டோன்னு வைங்களேன், மலேசியாவில் கிட்டத்தட்ட ஒரு $14 to $14 கரெக்டாக சேவ் பண்ணலாங்க. அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஓகேங்க, நம்ம வந்துட்டு கரெக்டாக ஒரு நம்ம அந்த செக் பாயிண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நம்ம அந்த ஜப்பர் பாய் கடைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செம்ம கூட்டம் இருக்குதுங்க. பாருங்களேன், எவ்வளோ லைன் இருக்குது பாருங்கள். ஸோ இவ்வளோ லைன் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த லைனு நம்ம கடந்து நம்ம உள்ளே போகிறதுக்கு நம்மளுக்கு எப்படியோ ஒரு 30 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் கண்டிப்பாக ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, நம்ம வந்து லைனில் நின்று நம்ம உள்ளே போகலாம். என்ன சாப்பிட போகிற?
Jabbar bhai biryani வந்தாச்சு. Mutton biryani.
Mutton biryani வழக்கம் போல். நீங்கள் Karthik?
Mutton biryani. Mutton biryani, fish fry.
Fish fry, mutton biryani. சரி பார்ப்போம். இதை பாருங்க, இதாங்க ரேட்டு பார்த்துங்க, பிரியாணி ரேட்டு.
பெரிய ரஷ் ஆரம்பிச்சு.
ஒரு கரெக்டாக ஒரு 1 ஹவர் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு இடம் கிடச்சிருச்சுங்க. நம்ம வந்து மேலே வந்து உட்காந்துருக்கோம். வாங்க, இதான் சாப்பாடு, பாருங்க. வாங்க சாப்பிட்லாம். அது எப்படி இருக்கு?
சூப்பர். மட்டன் பிரியாணி சூப்பர்.
என்ன சார் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. எப்படியா இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
மசாலா அல்டிமேட், பிரமாதம்.
ஓகேங்க, நம்ம அந்த ஜப்பர் பாய் பிரியாணியில் சாப்பிட்டு வெளியில் வந்துட்டோம். ஓகேங்க, இது சாப்பாடு கண்டிப்பாக ஒர்த்து தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் என்ன ஒரு பிரச்சனைனா, இன்னும் இப்போ புதுசாக இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால இது வந்துட்டு கொஞ்சம் சரியாக ஆர்கனைஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ நம்ம சாப்பாடு வந்துட்டு கீழே வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே போய் சாப்பிடணும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அது ஒன்று தான் பிரச்சனை, மற்றபடி எல்லாமே ஓகே தான். அது மட்டும் இல்லாமல் அந்த வெயிட்டிங் பீரியட் வந்துட்டு 1 ஹவருக்கு மேலேயே இருக்குது. ஸோ அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ அந்த ரெண்டு பிரச்சனை தான், மற்றபடி சோஃபார் எந்த ஒரு விஷயமும் இல்லை. சாப்பாடை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சாப்பாடு சூப்பராக இருக்குது, அதுக்காகவே நீங்கள் வரலாம். ஸோ நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தாலும் சரி, johor இல்லை மலேசியாவிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் சரி, கண்டிப்பாக வரலாம். ஆனால் என்னென்னா இப்போதைக்கு கொஞ்சம் புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறதுனால அதிக ரஷ்ஷாக இருக்குது. வீக் டேஸு சாப்பாடை கண்டிப்பாக வரலாம். வீக்கெண்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஓகேங்க, இந்த எபிசோட் இதோட முடிச்சுக்கிறேன். நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் மீட் பண்ணுறேங்க. Until then bye from Muthu.
நான் கூட இருக்கு 7-Eleven.
பார்த்தேன்.